கள்ளப்பணம் கருப்பு பணத்தின் மூலமாகத்தான் அரசியல் கட்சியை நடத்தணுங்கிற நிர்பந்தம் பல ஆண்டு காலமாக இருந்துக்கிட்டு அறுநூத்தி எழுபது கோடி தி திமுகவுக்கு வந்திருக்கு. கும்மிடிப்பூண்டியை தாண்டாத ஒரு கட்சிக்கு அறுநூத்தி எழுபத்தி ஒன்று வந்திருக்கு. அறுநூறு கோடி திமுகவுக்கு வந்ததுன்னா இன்ட்டு முப்பது எத்தனாயிரம் கோடி வந்திருக்கணும் பிஜேபிக்கு? பதினெட்டாயிரம் கோடி வந்திருந்ததுன்னா நீங்கள் குற்றம் சாட்டலாம். எட்டாயிரம் கோடிக்கு குற்றம் சாட்டுறீங்க அல்லது பன்னெண்டாயிரம் கோடிக்கு குற்றம் சாட்டுறீங்க. சிதம்பரம் ஐயா வாலண்டரி டிஸ்க்ளோஷர் ஸ்கீம்னு கொண்டு வந்தார் தொண்ணூற்றி ஏழில்.
ஆமாம்.
அப்போ என்ன சொல்லி கொண்டு வந்தார்? எப்படி வேணால் எவ்வளோ வேணாலும் பணத்தை கட்டுங்க, நீங்கள் எப்படி சம்பாதிச்சிங்கன்னு நான் கேள்வி கேட்ட மாட்டேன், ஆனால் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே கட்டலைன்னா நான் அதை ஒத்துக்க மாட்டேன். அப்படி தானே வாங்கினீங்க. பக்தர்கள்கிட்டேருந்து இவ்வளோ இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையா என்ன சொல்லுவாங்க, அவர் பத்து லட்சம் கொடுத்தாரு, இவர் அஞ்சு லட்சம் கொடுத்தாருன்னுவாங்க.
இவர்
யார் அந்த அவரு இவர்? இஸ்லாத் சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் ரொம்ப தெள்ள தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் அர்த்தமற்றது, இவங்களே கடைபிடிக்காத ஒன்றே இவங்க சொல்கிறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றம் அந்த எலக்ட்ரல் பாண்டை பற்றி தான் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து எந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லா கட்சிக்கும் ஏற்படுத்தணும். அதாவது வந்து இது எதுக்காக பண்ணோங்கிறத நம்ம முடிக்க பண்ணணும். அதாவது திரு எல்லா பக்கமும் திருட்டு நடந்துகிட்ருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த திருடர்களை ஒழிப்பதற்கு இன்ஃபார்மருடைய பேரை நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்? இன்ஃபார்மர் பேர் சொன்னால் அடுத்த நாள் நீங்கள் போட்டு தள்ளிடுவீங்க, இவ்வளோதானே.
ஓகே
அதே மாதிரி கள்ளப்பணம் கருப்பு பணத்தின் மூலமாகத்தான் அரசியல் கட்சியை நடத்தணுங்கிற நிர்பந்தம் பல ஆண்டு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. பல ஆண்டு காலமாக இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நான் சிறந்த உதாரணம்னு சொல்கிறது வந்து ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்னாடி சின்ன சின்னதாக கூட்டம் நடக்கும், தெருவோர கூட்டங்கள் நடக்கும். அதில் ஒரு உண்டி குலுக்குவாங்க, காலனா அரையனான்னு போடுவாங்க. அடுத்த நாள் பேப்பரில் ஐம்பத்தி ஒரு ரூபா கலெக்ட் ஆச்சுன்னு வரும். இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு இந்த இந்த ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கும் காலனாக்குமான வித்தியாசம் தெரியாது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் காலனா அரைகனா கொடுத்தா தான் ஐம்பத்தோரு ரூபாயே வரும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அப்போது இதெல்லாம் எப்படி வந்தது? அரையனா காலனான்னு சில பேர் கொடுத்தாங்க, பெருசாக ஒருத்தர் அமௌண்ட்டு கொடுத்தார். இப்படி தான் கட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையே இருந்துக்கிட்டு இருந்தது. அப்போ அவர் மனசாட்சி உறுத்துது மோடி ஐயாவுக்கு, டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்துட்டோம். ஆனால் அரசியல் கட்சியே தன்னுடைய தனக்கு வருகின்ற பணத்தை தெரிவிக்க முடியாதுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த பாண்டுங்கிற அந்த மேட்டரை கொண்டு வர்றார்.
அது குறிப்பிட்டு எஸ்பிஐக்கு மட்டும் ஏன் கொடுக்கணும் அப்படின்ற?
பாண்டுன்றதன் மூலமாக எஸ்பிஐ தான் இந்தியாவுடைய சிறந்த நிறுவனம், நேரடி நிறுவனம். அது ஒரு பேங்க்குக்கு தான் கொடுக்க முடியும். ஒம்பது பேங்க் கொடுத்தா என்ன ஆகும்? தகவல்கள் வெளில வந்துடும். அதுக்காக ஒரு பேங்க்கில் கொடுக்குறாங்க. நான் எஸ்பிஐ சிறந்த பேங்க்குன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் தேசிய அளவில் அதுதான் ஒரே பேங்க்கு, அதனால் கொடுக்குறாங்க.
ஓகே.
இப்போ என்ன இஷ்யூ?
யார் கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்க, எதுவுமே தெரியாத நிலையிலிருந்து இப்போ எல்லாமே யார் இது வரைக்கும் எழுபது அறுபத்தி நாலு வருடங்களாக யார் கொடுத்தாங்க, எவ்வளோ கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க, ஏதாவது தெரியுமா?
அந்த வெளிப்படைத்தன்மை இல்லைன்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இல்லை,
ஒன்றும் தெரியாது, ஒரு ஒன்றுமே தெரியாது. அப்போ இவன் மாட்டுக்கு கள்ளப்பணத்துலேருந்து எடுத்து கொடுப்பான், அவன் மாட்டுக்கு ஒரு கணக்கில் காட்டுவான், கேஷ் செலவெல்லாம் இதை வச்சு பண்ணிடுவான், மெயின் செலவை மட்டும் வங்கி மூலமாக பண்ணுவான். இப்படி தான் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ என்ன பண்ணார்? யார் கொடுத்தாங்கன்னு தெரியும், உலகத்துக்கு தெரியாது. எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியும், உலகத்துக்கு தெரியும். யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியும், உலகத்துக்கு தெரியும். அப்படின்னு எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்தார். அப்படி இருக்கும் பொழுது இப்போ இது வந்து ஐயாயிரம் கோடி வந்து அல்லது ஆறாயிரம் கோடி வந்து பிஜேபிக்கு போயிருக்கு அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க.
தொண்ணூறு சதவீதம் அவங்க தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க.
தொண்ணூறு சதவிகிதம் அவங்க தான் அதிகமாக வாங்கியிருக்காங்கங்கிறத ஒரு கருத்தாக சொல்கிறாங்க. அந்த சதவிகிதம் தவறு, அது அடுத்த பிரச்சனை. அது ஏதோ ஒரு சதவிகிதம் அப்படியே வச்சுப்போம்.
ஓகே,
நான் என்ன கேட்குறேன், ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி, அதில் முந்நூற்றி மூணு பிஜேபி.
பிஜேபி.
நீங்களே பிரித்து கொடுக்குறீங்க, பல்லாங்குழியில் கல் போடுற மாதிரி பிரித்து கொடுக்குறீங்கன்னு வச்சா கூட அறுபது சதவீதம் நீங்கள் பிஜேபிக்கு தானே கொடுத்தாகணும், வேறு வழி இல்லை. ரெண்டா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஆள் வந்து நூறு கோடி கொடுக்குற, எல்லாருக்கும் கொடுப்பேன், யாரையும் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான்னு வச்சுக்கிட்டா கூட எம்பி கணக்கில் பார்த்தா பிஜேபிக்கு தான் அதிகம் வரணும், நம்பர் ஒன்.
ஓகே,
ரெண்டாவது, அறநூற்றி எழுபது கோடி தி திமுகவுக்கு வந்திருக்கு. கும்மிடிப்பூண்டியை தாண்டாத ஒரு கட்சிக்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்று வந்திருக்கு ஒரு மாநிலம்.
இன்னைக்கு அதே கட்சியும் எதிர்க்கிறாங்கல்ல.
அவங்க எதிர் வாங்கிட்டாங்கல்ல, வாங்கினதுக்கு அப்புறம் என்ன எதிர்க்கிறது? நான் அதாவது நான் நாஸ்திகன்னு சொல்லி பொட்டை வாங்கிட்டு பொட்டை வச்சுக்கிறது மனிதத்தன்மை, பொட்டை அழிக்கிறது அசிங்கம். நீங்கள் நாஸ்திகனாக இருக்கிறது உங்கள் உரிமை, பொட்டை வாங்கிக்கிறது மனிதத்தன்மை, வச்சுக்கிறது மனிதத்தன்மை, அழிக்கிறது அசிங்கம். ஸோ திமுக அதை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அறநூறு கோடி திமுகவுக்கு வந்ததுன்னா இன்ட்டு முப்பது எத்தனாயிரம் கோடி வந்திருக்கணும் பிஜேபிக்கு? பதினெட்டாயிரம் கோடி வந்திருந்ததுன்னா நீங்கள் குற்றம் சாட்டலாம். எட்டாயிரம் கோடிக்கு குற்றம் சாட்டுறீங்க அல்லது பன்னெண்டாயிரம் கோடிக்கு குற்றம் சாட்டுறீங்க, ஒரு கேள்வி. ரெண்டாவது, தொண்ணூற்றி ஏழு சதவிகிதம் திமுகவுக்கு இந்த பாண்டு மூலமாக தான் பணம் வந்திருக்கு. எழுபது சதவிகிதம் டிஎம்சிக்கு பாண்டு மூலமாக தான் பணம் வந்திருக்கு. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் தான் பிஜேபிக்கு பாண்டு மூலமாக வந்திருக்கு. அப்போது அதை அதை மீறி இன்னும் பணம் கொடுக்கின்றவர்கள், வெவ்வேறு வழியாக கொடுக்கின்றவர்கள் பிஜேபிக்கு இருக்காங்க. தவிர தான் சம்பாதித்த அந்த சொத்துக்களை எல்லாம் ஒரு அறிவாலயத்தில் உட்காந்துக்கிட்டு குடும்பத்துக்கு மட்டும் பிரித்து கொடுக்காம அது தேசத்தில் பல இடங்களில் போட்டதனால் அதன் மூலமாக வரும் வருமானமும் பிஜேபிக்கு வருது. இதுதான் ஆக்சுவல் பிரச்சனை. ஆனால் நீதிமன்றம் எப்படி பார்த்துருச்சுன்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு தனி மனித உரிமையை பாதிக்குதுன்னு சொல்லுது. என்னுடைய கேள்வி, கடந்த பதினைந்து வருடங்களில், இந்த பாண்டு வர்றதுக்கு முன்னாடி பதினைந்து வருடங்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல இந்தியாவில் இந்த கட்சிக்கு இத்தனை நிதி எங்கிருந்து வந்தது அல்லது இந்த கட்சிக்கு எத்தனை நிதி வந்ததுன்னு ஒரு வாக்காளனோ அல்லது ஒரு அமைப்போ ஆர்டிஐ போட்டு கேட்டிருக்கா?
கிடையாது.
நானோ நீங்களோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுறதுங்கிறது வந்து அதனுடைய ஆட்சியின் திறன், அதனுடைய தலைவனின் திறன், என்னுடைய வேட்பாளரின் திறன், அந்த சின்னத்தின் பிரதிபலம், அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதன் அடிப்படையில் ஓட்டு போடுறோமா? அவருக்கு யாருமே டொனேஷன் கொடுக்கல, அதனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படி சொல்லுவீங்களா? ஸோ இது சம்பந்தமே இல்லாமல் முடிச்சு போட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் நீதிமன்றத்தில் இது ஏன் ஜெயிக்க முடியல? முந்நூற்றி எழுபது ஜெயிச்சது, டிமானிட்டைசேஷன் ஜெயிச்சது, ஆனால் இது ஏன் ஜெயிக்க முடியலன்னு சொன்னால் அந்த ஐடென்டிட்டியை கூட மறைக்கணும், அந்த யார் கொடுத்தாங்கங்கிறது கூட மக்களுக்கு தெரியணுங்கிறாங்க. ஐயா நான் உங்களுக்கு வந்து பத்து கோடி ரூபாய் கொடுக்குறேன், ஏன்னா நீங்கள் நல்ல ஆட்சி கொடுப்பீங்கிற நம்பிக்கையில்.
சரியான கேள்வியை தான் நீதிமன்றமும் எழுப்பியிருக்காங்க.
வேறு வழி இல்லையே. நீங்கள் நல்லவன்ட்ட போய் கேட்டிங்கன்னா நான் வேணால் ஒரு பொய் சொல்லிக்கிட்டோமான்னு கேட்டால் நான் வேணால் சொல்லுவேன், வள்ளுவன் சொல்லியிருக்கேன் ஐயா, பொய்மையும் வாய்மையுடத்தேன்னு சொல்லியிருக்கான், அதனால் நீ ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்லுவேன். பட் நீதிபதி எப்படி சொல்லுவார்? பொய் சொன்னால் தப்பு இல்லைங்க நீதிபதி சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்.
மாட்டார்.
ஆனால் அப் இப்போ இப்போ அடிப்படையில் இந்த ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் மட்டும் இவங்களுக்கு வந்து இதன் மூலமாக வந்திருக்கு, மற்றதெல்லாம் மற்றதன் மூலமாக வந்திருக்கு. ஆனால் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு சதவீதம் திமுகவுக்கு இதன் மூலமாகத்தான் வந்திருக்கு. அப்போ அந்த ஆளுடைய ஐடென்டிட்டியை நான் மறைக்கணும் அப்படிங்கிற கேள்வி எதுக்காக வருது? ஒரு பேச்சு கேட்குறேங்க. ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஓட்டு போடுறாங்க, ஜனாதிபதி வரணுங்கிறதுக்காக ஓட்டு போடுறாங்க. நீங்கள் ஒரு விப்பை எதுக்காக கொடுக்குறீங்க? தனி மனித உரிமை தானே.
ஆமாம்.
நான் ஒரு எம்எல்ஏங்க, நான் ஓட்டு போடணும்னு நினச்சா பிரதிபா பாட்டீலுக்கும் போடலாம், அப்துல் கலாம் ஐயாவுக்கும் போடலாம். நீங்கள் விப்பு கொடுத்து ஏன் என்னை தடுக்கிறீங்க? ஏனால் நான் உங்களுடைய கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டவன், உங்கள் கட்சியின் வாக்குகளின் மூலமாக நான் போட்டியிட்டவன். அப்போ நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறது யாருக்குமே தெரியாது.
ஓகே.
தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? ஒரு உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தொம்போது சீட்டு உங்கள் கட்சிக்கு இருக்குது, நான் அதில் ஒரு எம்எல்ஏ, நான் மாற்றி ஓட்டு போட்டேன். நீங்கள் முப்பத்தி ஏழு பேரையும் கொலை பண்ணுவீங்க. யாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இவன் இருக்க மாட்டான், அவன் இருக்கலாம், ஏய் நீ தானே அப்படின்னு உட்காந்து சண்டை போட்டுட்டு இருப்பீங்க.
புரியுது.
இதானே உங்கள் பிரச்சனை. இதை எதுக்கு மறைக்கிறீங்க? ஏன் விப்பு போடுறீங்க? காரணம், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் ஒரு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டதனால் அந்த கட்சி என்ன நினைக்குதோ அதை நான் செய்யணும் அப்படிங்கிறது தானே. அதே மாதிரி தானே நாட்டுக்கும் கருப்பு பணத்தை ஒழிக்க வேண்டும் என்று நான் முடிவு பண்ணிட்டு கட்சியை கருப்பு பணத்தில் வச்சு நடத்தினா சரி. இன்னொன்று கேட்குறேன், சிதம்பரம் ஐயா வாலண்டரி டிஸ்க்ளோஷர் ஸ்கீம்னு கொண்டு வந்தார் தொண்ணூற்றி ஏழில்.
ஆமாம்.
அப்போ என்ன சொல்லி கொண்டு வந்தார்? எப்படி வேணால் எவ்வளோ வேணாலும் பணத்தை கட்டுங்க, நீங்கள் எப்படி சம்பாதிச்சிங்கன்னு நான் கேள்வி கேட்ட மாட்டேன், ஆனால் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே கட்டலைன்னா நான் அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படி தானே வாங்கினீங்க. அப்போ மட்டும் கருப்பு வந்து வெள்ளையாகலையா? அப்போ மட்டும் நீங்கள் கேள்வி கேட்காம இல்லையா? நான் ஒரு கேஸ் போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அது எப்படிங்க ராமசாமி கவுண்டர் வந்து பத்தாயிரம் கோடியை கொண்டு போய் கணக்கில் காட்டுவார், எப்படி வந்ததுன்னு சொல்லாமல் எனக்கு அதுக்கு விளக்கம் வேணும்னு நான் கேட்பேனா? கிடையாது. அது ஒரு அரசாங்க ஸ்கீம், வாலண்டரி டிஸ்க்ளோஷர் ஸ்கீம், அதில் தான் அவங்க வந்திருக்காங்க. தொண்ணூற்றி ஏழுலேயே கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா அப்படி வந்தது தெரியுமா? ஸோ இந்த மாதிரி ஒரு நாட்டில் கருப்பை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கத்தான் வேணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆறு லட்சம் கோடி நோட்டுகள் தான் வரும் டிமானிட்டைசேஷன் மூலமானு எல்லா பெரிய பெரிய இந்த பொருளாதார நிபுணர்கள்லாம் சொன்னாங்க. பதினாலு லட்சம் கோடி வந்திருக்க முடியும் இந்திய அரசு கணக்குப்படி. ஆனால் பதினாறு லட்சம் கோடி பணம் வந்தது. ஏன்னா கள்ளப்பணமும் கள்ளப்பணமும் அதில் வந்து அனுமதிக்கப்பட்டது, ஃபுல்லாக வந்துருச்சு. எப்படி வந்தது? எல்லார்கிட்டையும் இருந்தது. மோடி கேட்ட உடனே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு போய் கொடுத்துட்டாங்களா? கிடையாது. ஆறு லட்சம்லேருந்து ஏழு லட்சம் கோடி மட்டும்தான் உண்மையான வெள்ளை வெள்ளையாக உள்ளே வந்தது. ஆனால் மீதி இருக்கிற அத்தனையும் ராமசாமிக்கும் குப்புசாமிக்கும் சுசீலாவுக்கும் லஞ்சம் கொடுத்து கமிஷன் கொடுத்து, உன் கணக்கில் ஒரு ரெண்டு லட்சத்தை போட்டு எனக்கு கொடு, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ, உன் கணக்கில் போட்டு கொடு, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி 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 தான் அந்த பத்து லட்சம் கோடி நோட்டுகள் இந்தியாவுக்குள்ளே வந்தது. இப்படித்தான் கதவை தட்டி கதவை தட்டி நம்ம பணத்தை வாங்கணுமா? ஒரு உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே உங்கள் டிவியில் உங்கள் தொலைக்காட்சியில் நான் அந்த விஷயத்த சொன்னேன். இன்றைக்கி நீங்கள் ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு போங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போனால் ஆயிரம் பேர் உட்காந்துருப்பான் ரெண்டாயிரம் ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு. எவ்வளோ நாளாச்சுங்க ஒழிச்சு? ஏன் இவங்களால நேர்மையாக முதல்ல கொண்டு வந்து வங்கியில் கட்ட முடியல, இப்போ கொண்டு போய் ஆர்பிஐயில் கொடுத்துட்டு இருக்காங்க? ஒவ்வொருத்தரையும் நீங்கள் அங்கே உட்காந்துருக்கிறவங்கள பாருங்கள், ரொம்ப ஏழ்மையின் மத்தியில் இருப்பாங்க. அவங்க வெவ்வேறு ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து காலையில் அந்த கூட்டத்தில் உட்காந்து சாயங்காலம் வரைக்கும் உள்ளே ஒன்றும் சாப்பாடு கிடைக்காது. வெளில ஒரு சுண்டலோ ஏதோ ஒன்று தான் கிடச்சிட்டு இருக்கும். உள்ளே போயிட்டா வெளில வர முடியாது, கூட்டத்தில் இருப்பீங்க. அங்கே போய் அந்த ரெண்டு நோட்டை மாற்றிட்டு வர்றான். எதுக்கு? ஒரு இரநூறு ரூபாய்க்கோ முந்நூறு ரூபாய்க்கோ, கொஞ்சம் அடிச்சு பிடிங்கன்னா அறநூறு ரூபாய்க்கோ எட்நூறு ரூபாய்க்கோ.
சரி,
அப்படி தான் அவங்க உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. இப்படி தான் கருப்பு பணத்தை ஒழிக்கணுமா? நானும் அதுக்காக கட்சிக்கு வந்து கருப்பு பணத்தை வாங்கணுமா? அதற்கு பதிலாக வங்கியின் மூலமாக வந்தால் வெள்ளை தானே, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே.
இல்லை,
ஆர்பிஐக்கு வேணும்னா யார் யார் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும்ல, நேர்மையாக தானே வந்தது. நீங்கள் நிவாரண நிதி கொடுத்தா மாதிரி எல்லாத்தையும் கேஷில் கொடுக்குறேங்கிற பேரில் அட்டுழியம் பண்ணோமா? வங்கியின் மூலமாக தானே கொடுத்துக்கிட்டு வர்றாரு மோடி எல்லாத்தையும். இது எதையுமே புரிந்து கொள்ளாமல் நீதிமன்றம் தன்னுடைய நேர்கொண்ட பார்வையின் மூலமாக அந்த தீர்ப்பை கொடுத்துருச்ச ஒழிய இது கண்டிப்பாக திரும்ப வந்து பவுன்ஸ் ஆகிடும், எடுத்து சொல்லப்படும். ஐயா வேறு வழி இல்லையா, இவ்வளோ பெரிய கருப்பு எக்கானமி இருக்குது, கட்சி நடத்துறதுக்கே கருப்பு பணத்தை வச்சு பண்ண முடியாதுங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் வரும். அஞ்சு பெஞ்சில் இல்லைன்னா ஏழு பெஞ்சில் வரும்.
பாஜக நிச்சயமாக இதுக்கான மே மேல்முறையீடு போவாங்கன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பாக போய் தான் ஆகணும். வேற வழி என்ன நீங்கள் சொல்லுங்கள். அரசியல் கட்சிக்கு பணம் இல்லாமல் அரசியல் கட்சி நடத்த முடியுமா? நீங்கள் மனசு இங்கே இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற யாராவது மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். அண்ணாமலை வராருன்ன உடனே நீங்கள் ஓடி போயிட்டீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் நல்லா ஜெயிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் மேடை கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா? போக மாட்டீங்க.
முடியாது.
அவர் மோசமாக தோத்துடுறாரு. அதற்கப்புறம் அவரை கூப்பிட்டீங்கன்னா நீங்கள் போவீங்களா? போக மாட்டீங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் போகிறதுக்கு காரணம் உங்களுக்கு அவரை கொண்டு வரணுங்கிற ஒரு உந்துதல் இருக்கிறதுனால. நாளைக்கு உங்களுக்கு அவர் வண்டி அனுப்பணும், இல்லை பிரியாணி, இல்லைன்னா குவார்ட்டர், இது மாதிரி ஏதாவது பண்ணால் தான் உங்களை கூட்டே வர முடியும். இப்படியா அரசியல்? அதுக்கு பணம் யார் கொடுப்பா? டிராஃபிக் ராமசாமி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், தொண்ணூத்தஞ்சுலேயோ தொண்ணூற்றி ஆறுலையோ சொன்னார், எனக்கு கட் அவுட் வைக்கிறதுக்கெல்லாம் பணம் இல்லை, காலையில் பத்து டு பன்னெண்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், ஒம்பது டு பத்து அந்த இடத்துல நிற்கிறேன், பன்னெண்டுலேருந்து ஒன்று இங்கே வந்து நானே நிற்கிறேன்னாரு.
அந்த அந்த கருத்தை நேர்மையாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னா இதுதான் எலெக்ஷன் நடத்துறதுனுடைய துர்பாக்கியம். கம்யூனிஸ்ட் தானேங்க ஓரளவுக்கு நேர்மையான கட்சி.
ஆமாம்,
இருபத்தஞ்சு கோடி எதுக்குங்க வாங்கிச்சு? எத்தனை சீட்டுக்குங்க அது?
ரெண்டு சீட்.
அப்புறம் இடைத்தேர்தலில் இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவில் ஆளும் கட்சியை தவிர யாருமே ஜெயிக்க முடியாதுன்னு இருக்குது. மற்ற எல்லா இடத்துலையும் எதிர்கட்சி ஜெயிக்குது. இப்போ ராஜஸ்தானில் பிஜேபி ஜெயிச்சதுலையா பெரிய அளவில். அதற்கப்புறம் ஒரு தேர்தல் வந்தது, இடைத்தேர்தல், அதில் வந்து பிஜேபி தோத்துருச்சு. ஆனால் இங்கே மட்டும் ஏன் ஆளுங்கட்சி ஜெயிக்கிறாங்க? எந்த பணத்தை வெட்டுறது நடக்கிறது? எல்லாம் மக்களை அப்படியே பயங்கரமாக இதுவாக இருக்காங்களா? உள்ளாட்சி தேர்தல் எடுத்துக்கோங்க. திமுக ஆட்சி காலத்தில் நடந்ததுன்னா எட்டுக்கு ரெண்டுன்னு வரும் திமுகவுக்கு. அதே அதிமுக ஆட்சியில் நடந்ததுன்னா ஆறுக்கு நாலு இருக்கலாம், நாலுக்கு ஆறு இருக்கலாம் உள்ளாட்சி தேர்தல். இப்படியே ஒரு தேர்தலை நடத்த சொல்கிறீங்களா? இதெல்லாம் நீதிபதிகள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் வரும். ஏன்னா வள்ளுவம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு, பொய்மையும் வாய்மையுடத்தே புரைதீர்த்த நன்மை பழக்கம் எனில்.
இல்லை, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பட்ஜெட்டில் இந்த பில்லை வந்து கொண்டு வரும்போது எந்த ஒரு கட்சியும் அப்போ வந்து எதிர்க்கலை, எல்லாரும் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க அப்படின்றத ஒரு ஓகே.
ஆதரவு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, எதிர்க்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் விவாதிக்கவே இல்லைங்க, சந்தில் வந்து இப்போ கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுப்போம். நீங்கள் தான் பாராளுமன்றத்தையே நடத்த விடலையே. ஒரு பாராளுமன்றம் நடக்குதுன்னா ஒரு மணிப்பூர்லேருந்து வீடியோ வரும், இல்லைனா பிகாசஸ்ன்னு ஒன்று சம்மந்தமே இல்லாமல் வரும், இல்லைனா ஒரு பிபிசி வரும், அப்படி இல்லைனா அதானியை பற்றி ஒரு விவாதம் வரும்னு நாசப்படுத்தினீங்க. புதிய பாராளுமன்றத்தில் மட்டும்தான் ஒழுங்காக நடந்துக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல விவாதிக்கலைன்னு வச்சுப்போம். ஆனால் நீங்கள் ஏன் அறுநூற்றி எழுபது கோடி ரூபாய்க்கு அதன் மூலமாக வாங்கினீங்க? ஐயா, நான் வந்து இந்த இடத்துல மதுக்கடை வரக்கூடாதுன்னு போராடுறேன், நானே இந்த இடத்துல போய் மதுக்கடைக்கு லைசன்ஸ் எடுத்தால் என்ன அர்த்தம்? இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்ள மாட். நான் ஒன்று சொல்லட்டுமா, சின்ன வயசுலலாம் திமுக வந்து ஒத்த கண்ணை வர்றான்னு பயன்படுத்துவாங்க, அப்புறம் பிஜேபி வந்துடும் அப்படின்னு பயமுறுத்துவாங்க. இப்போல்லாம் வர வர அவங்க பயமுறுத்துறதே ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ரெண்டு கண்ணை வர்றான், ஒத்த மூஞ்சிக்காரன் வரான், இப்படியெல்லாம் பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இதை அழுத்து போயிடும். இஸ்லாத் சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் ரொம்ப தெள்ள தெளிவாக புரிஞ்சுப்பாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் அர்த்தமற்றது, இவங்களே கடைபிடிக்காத ஒன்றே இவங்க சொல்கிறாங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு பேசும்போது ஒன்று குறிப்பிட்டீங்க, அந்த மணியெல்லாம் பிளாக் மணியாக வந்து எப்படி போகும்னே தெரியாதுன்றத சொன்னீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து ஆராசா குறித்து ஒரு ஆடியோ ஃபைல்ஸ் ஒன்று வெளியிட்டிருந்தார். அதில் அவரே மென்ஷன் பண்ணியிருப்பார், நான் இந்த மாநாட்டுக்கு வந்து இவ்வளோ நிதி கொடுத்தேன், இந்த மாநாட்டுக்கு இவ்வளோ நிதி கொடுத்தேன், அதெல்லாம் கணக்கில் வந்திருக்கும்.
அறுபது வருடங்களுக்கு முன்னாடி உண்டி குலுக்கி தாங்க பண்ணுவாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் வந்து உண்டி குலுக்குறாங்கன்னா உண்மையிலே உண்டியில் காசு விடும், அதை வச்சு தான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அதில் காசு போடணுங்கிற எண்ணம் கம்யூனிஸ்ட் நேர்மையான கட்சிங்கிறதுனால அந்த தொண்டனுக்கே இருக்கும். கம்யூனிஸ்ட்னா என்னன்னு தெரியாதவனுக்கு கூட பத்து பேர் போடுறதை பார்த்து பதினொன்றாவது போடுவான். ஆனால் இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்னா, ஒரு உண்டி எடுத்துகிட்டு வந்து காசை கலெக்ட் பண்ணிட்டு அன்னியிலேருந்து இன்னி வரைக்கும் நேர். ஏங்க கோவில் கட்டினதை வச்சுக்கோங்க, ஒரு எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, அந்த ஆகம கோயிலை விட்டுருங்க, அதுக்கப்புறம் இருக்கிற எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, பக்தர்கள்கிட்டேருந்து இவ்வளோ இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையா என்ன சொல்லுவாங்க, அவர் பத்து லட்சம் கொடுத்தாரு, இவர் அஞ்சு லட்சம் கொடுத்தாருன்னுவாங்க.
இவர் பத்
யார் அந்த அவரு இவர்? சாராய கடை அதிபர்.
யாருக்கும் தெரியாது.
வேற யார் கொடுத்துருப்பாங்க? யார்கிட்ட குவித்த பணம் இருக்கோ அவன் தான் கொடுப்பான், வேற யார் கொடுப்பான்? நீங்கள் வேண்டான்னு சொல்லுவீங்களா?
முடியாது.
அப்புறம் ஸோ ஒரு கோவில் கட்டுவதற்கும் இந்த இவங்களுடைய பணம் தான் தேவைப்படுது. இப்போ கருப்பு பணத்தை ஒழிச்சு கொண்டு வந்துட்ட ஒரு நிலையில் நீங்கள் இதுக்கு நீங்கள் இதுக்கு வழி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? ஒரு பைப்பு திறந்தே இருக்கும், டேங்க்லேருந்து தண்ணி கீழே ஊற்றிக்கிட்டே இருக்கும். அது எப்படி நீங்கள் நேர்மையாக சொல்ல முடியும்? ஆனால் இந்த திட்டத்தில் நான் வந்து என்னோடய டேக்ஸில் காட்ட முடியும், நான் ஏடிஜி கிளைம் பண்ண முடியும், நான் தான் அந்த பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியும்.
ஓகே.
இன்கம் டேக்ஸில், அதாவது பேலன்ஸ் ஷீட்டில் சொல்ல முடியும், உண்மையான நேர்மையாக அதை சொல்ல முடியும். ஆனால் யாருக்கு கொடுத்தேன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவுதான். அந்த பாண்டு நம்பரை கூட நான் சொல்ல வேண்டாம், ரெசிப்டை காட்டினா போகிறோம். அப்போ எல்லாமே நேர்மையாக நடக்குது. எப்படி போலீஸில் இன்ஃபார்மரை மறைக்கிறீங்களோ உயிருக்கு காப்பாற்றுறதுக்காக, எப்படி எம்எல்ஏ எம்பி யாருக்கு ஓட்டு போடுறாங்கங்கிறத மறைக்கிறீங்களோ அவனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக, அதை மாதிரி தான் பணம் கொடுக்கறதையும் மறைக்கணும்.
இல்ல, அங்கே தான் கேள்வி கேட்குறாங்க. இது நிதி சார்ந்த சமய பிரச்சனை, இதில் வந்து வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் கேட்குறாங்க.
நான் என்ன கேட்குறேன், அப்போ லஞ்சம் ஒழிக்காமல் இது ஒழிக்க முடியுமா?
அம்பானி அதானி தான் வந்து மோடிக்கு வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்றதையும் அவங்க பதிவு பண்றாங்க.
கடந்த பத்து வருடத்தில் கடந்த பத்து வருடத்தில் அம்பானியும் அதானியும் இந்தியாவில் தொழில் செய்து வளர்ந்த அமௌண்ட் எவ்வளோ, வெளிநாட்டில் தொழில் செய்து வந்த அமௌண்ட் எவ்வளோன்னு கணக்கு பாருங்கள். பத்து வருடத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அதானி அவர்கள் இந்தியாவில் சம்பாதித்த சொத்து எத்தனைன்னு பாருங்க. இதை பார்த்துட்டு பேசுங்க.
ஓகே.
கம் ஒரு கார்பரேட் கம்பெனி ஒரே கம்பெனி தான் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கே சொல்கிறேங்க. அம்பானி தானே உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வளர்ந்து வர்றாரு, பெரிய அளவில் வியாபித்து தொழில் செய்கிறாரு.
மோடி அவர்களுக்கு சாதகமாக செய்கிறாரு, அதனால் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் அவர் ஒரு
ஒத்துக்கிறேங்க, ஒத்துக்கிறேன். நாளைக்கு வந்து மோடி ஐயாவுடைய ஆட்சி இல்லைன்னு ஒரு துர்பாக்கியம் வருதுன்னு வச்சுப்போம். அப்போ அவர் என்ன பண்ணுவார்?
அந்த ஆளுங்க.
காங்கிரஸுக்கு தானே கொடுப்பாரு. ஸோ எப்படியா இருந்தாலும் ஒரு பணம் அறுபது வருடமாக அரசியல் கட்சிக்கு யாரோ கொடுத்து தான் வருது. அது எவ்வளோ வந்ததுன்னு இன்னைக்கு தெரியுது, யாருக்கு வந்ததுன்னு தெரியுது, எப்போ வந்ததுன்னு தெரியுது. இதுக்கு மேலே வெளிப்படைத்தன்மை வேற என்ன வேணும்?